இன்றைக்கி வீடியோவில் கிராம ஊராட்சி செயலாளருக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து வந்திருக்கு. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் வாங்க பார்க்க போகிறோம். இன்னொரு முக்கியமான விஷயம், வில்லேஜ் அசிஸ்டண்ட் வேறு, கிராம ஊராட்சி செயலாளர் அப்படிங்கிறது வேறு வேறு ஜாப். சரியா? இந்த ஜாபுக்கு வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் எப்படி அப்ளை பண்ணுறது, எப்போ அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற டீட்டெயிலும், ஜஸ்ட் நீங்கள் இந்த வேலைக்கு பத்தாவது படிச்சிருந்தாலே போதுமானது. அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாத ஃபுல்லாக பாருங்கள். டெலிகிராம் கொடுத்துருக்கேன், வேணுன்றவங்க வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே, ரூரல் டெவலப்மெண்ட் பஞ்சாயத்து. சரியா? இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்களுடைய டிபார்ட்மெண்ட் வந்து ஒரு ஜிஓ, சரியா, ஒரு அரசாணை அவங்க வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த அரசாணையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வில்லேஜ் பஞ்சாயத்து செக்ரட்டரிக்கான ஜாப் வந்து ஆர்டர் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. இந்த காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்ப சொல்லி அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா அரசாணை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதுதான் வந்து அந்த அரசாணை. ஜாப்புக்கான ஜிஓ வந்து பாஸ் பண்ணிட்டாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உத்தரவு வந்து கொடுத்துட்டாங்க. எந்த நேரத்தில் வேணாலும் இந்த ஜாப் வந்து பார்த்திங்க அப்படின்னா அனௌன்ஸ் பண்ணுறது, அப்ளை பண்ணுறது எனேபிள் ஆகிடும். அதுக்கு முன்னாடி என்ன அப்படின்னா அவங்க இம்பார்ட்டண்டான ஒரு சில வழி வழிகாட்டு நெறிமுறைகள், அதாவது கைட்லைன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதை இப்போ கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கோங்க. சரியா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு கொடுத்துட்டு அண்டு ஏஜ் லிமிட் அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. சரியா? அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிக்கலாம். ஒன்றுமே கிடையாது, அவங்களே சொல்லிட்டாங்க. ஜஸ்ட்டு நீங்கள் பத்தாவது பாஸ் பண்ணியிருந்தாலே இந்த வேலைக்காக நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்றதும் கொடுத்துருப்பாங்க. அது கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா இது ஏஜ், அவங்களுடைய வயசு பதினெட்டு டு முப்பத்தி ரெண்டு வயசுக்குட்பட்டவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ஷெட்யூல்டு கேஸ்ட், சரி, எஸ்சி எஸ்டி விதோ இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட் இதுதான் வந்து ஏஜ் லிமிட்டு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா டிசபிலிட்டி பர்சன், டிசபிலிட்டி பர்சனுக்கு பத்து இயர் வந்து எக்ஸ்டென்ஷன் ஏஜ் எக்ஸ்டென்ஷன் தருவாங்க. இஎக்ஸ் சர்வீஸ்மேன், இது எல்லா ஜாப்லேயும் கொடுக்குற டீட்டெயில்ஸ் தான் இது. ஓகே, அது கீழே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இந்த வேலை வாய்ப்பினுடைய கிரிட்டிசிஸா, அதாவது பார்த்திங்கன்னா எப்படி வந்து இவங்க செலக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னா, நீங்கள் டென்த்து ஸ்டாண்டர்டில் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க, சரியா, அதுக்கு வந்து ஒரு எண்பத்தஞ்சு பர்சன்டேஜும் இன்டர்வியூ வந்து நடக்கும், அதில் ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ்னு மட்டும் டோட்டலி வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வேலை வந்து கொடுக்க போகிறாங்க. பத்தாம் வகுப்பில் நல்ல மதிப்பெண் பெற்றவர்களுக்கு இது அருமையான வாய்ப்பு. ஓகே, அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்த பஞ்சாயத்து செக்ரட்டரி ஜாப்னுடைய வில்லேஜ் பஞ்சாயத்து இது நோட்டிஃபிகேஷன், அதுதான் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷனுடைய கீழே டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்னா கரெக்டாக நான் முன்னாடி சொன்ன மாதிரி டென்த்து ஸ்டாண்டர்ட் படிச்சிருக்கணும். இன்னொன்று முக்கியமான விஷயம் சொல்லிட்டாங்க, தமிழ் லாங்குவேஜ் நீங்கள் எட்டாவது வரைக்குமாவது தமிழ் லாங்குவேஜில் கண்டினியூவாக நீங்கள் படிச்சிருக்கணும் அப்படின்றது இம்பார்ட்டண்ட்டாக சொல்லியிருக்காங்க. பத்தாவது படிச்சிருக்கணும். ஒரு வேளை எட்டாவது படிச்சிருந்தால டென்த்து ஸ்டாண்டர்ட் கன் கம்பல்சரி தமிழ் மீடியம், சரியா, Tamil language at least up to eighth standard அப்படின்னு கொடுத்துட்டேன் பாருங்க. சரியா, எட்டாவது வரைக்குமாவது தமிழ் மீடியம் நீங்கள் படிச்சிருக்கணும்.
ஓகே, இது என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அதாவது எண்பத்தஞ்சு மார்க் வந்து அவங்க எடுத்து எடுத்துக்கிறேன்னு சொன்னாங்கல்ல, டென்த்தில் எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து பர்சன்டேஜ் கிடையாது, அது எப்படி கால்குலேட் பண்ணியிருக்காங்க, அதான் மல்டிப்ளிகேஷன் ஃபேக்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை நான் எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த பிடிஎஃப்பில் கிளியராக கொடுத்துட்டேன் பாருங்கள். சரியா? அதாவது எலிஜிபிலிட்டி செ செலெக்ஷன் மேக்ஸிமம் பத்தாவது மார்க்கு எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் அளவுக்கு பார்ப்பாங்க. அது எப்படி பார்ப்பாங்க அப்படின்னா, டென்த்து கீழே கிளியராக கொடுத்துட்டாங்க. இங்கே பாருங்கள், நானூறு பை ஐநூறு இன்ட்டு எண்பத்தஞ்சு அப்படின்னு போடுவாங்க உங்கள் மார்க்கு. இவங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்காக போட்டுக்கிறாங்க. நானூறு மார்க்கு நீங்கள் எடுத்திருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய மார்க் எவ்வளோ அப்படின்னா ஒரு கட் ஆஃப்னு வச்சுக்கலாம், அறுபத்தி எட்டு அப்படிங்கிறது தான் கட் ஆஃப். இதில் யார் டாப்பாக இருக்காங்களோ அவங்களுக்கு வேலை வந்து கொடுப்பாங்க. இதுதான் கான்செப்டே. ஓகேவா? அதாவது உங்களுடைய மார்க்கை ஐநூறால் வகுத்து எண்பத்தைந்தால் பெருக்குவாங்க. இதுதான் வந்து இந்த பர்சன்டேஜ் மெத்தடுங்கிறது இதுதான், அதை தான் சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து எண்பத்தைந்து மார்க் அளவுக்கு என்னன்ற டீட்டெயில் சொல்லிட்டாங்க. அடுத்து ஒரு பதினஞ்சு மார்க்குக்கு என்ன கேட்பாங்க அப்படின்னா, இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், basic knowledge on the local bodies and personality, இதை பேஸ் பண்ணி தாங்க கொடுப்பாங்க. சரி, இதை பேஸ் பண்ணி ஒரு பதினஞ்சு மார்க், மொத்தம் வந்து ஹண்ட்ரட் மார்க்கு. இந்த ஹண்ட்ரட் மார்க்கில் டாப் மார்க்கர்ஸ்க்கு இந்த ஜாப் வந்து கொடுத்துருவாங்க. இந்த லோக்கல் பாடிஸ்ங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஊராட்சி, ஊராட்சி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வில்லேஜு, பஞ்சாயத்து, அது சம்மந்தமான விஷயங்கள் வந்து கேட்பாங்க. சரி, வேறு ஒன்றும் இல்லை. பர்சனாலிட்டிங்கிறது உங்களுடைய நன்னடத்தை, இதை பேஸ் பண்ணி இருக்கும். இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கவர்மெண்ட்டுடைய அஃபிஷியல் ஜிஓ பாஸ் பண்ணியிருக்காங்க. மற்றபடி இதில் சூப்பரான பெனிஃபிட்ஸ் அப்படி என்ன அப்படின்னா, எக்ஸாம்லாம் எதுவும் கிடையாதுங்க. நீங்கள் டென்த்தில் எடுத்திருக்கிற மார்க்கும் அந்த மார்க்கை வந்து எப்படி போடுவாங்க அப்படின்றத சொன்னேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு பதினஞ்சு மார்க்குங்கிறத பர்சனலாக அவங்க இன்டர்வியூ எடுத்து கொடுக்குறாங்க. டோட்டலி ஹண்ட்ரட், அந்த ஹண்ட்ரடில் டாப்பாக இருக்கிறவங்களுக்கு ஜாப் வந்து அது போல் கொடுப்பாங்க. அதை தான் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஆர்டர் வந்து பார்த்திங்க அப்படின்னா கவர்மெண்ட் வந்து இஷ்யூ பண்ணிட்டாங்க. கண்டிப்பாக இது அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன தேவை, நம்ம முன்னாடி இருந்த மாதிரி இதுக்கான சர்டிஃபிகேட்டு, ஃபோட்டோ கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ண கொஞ்சம் ஃபீஸ் கேட்கும். ஃபீஸு அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் வந்து தேவைப்படும். சரியா? இப்போ இந்த ஜாப்புக்கு நீங்கள் எலிஜிபிள் அப்படின்னா கண்டிப்பாக இதை அப்ளை பண்ணுறது இப்போ இல்லைங்க. சரி, அப்ளை இப்போ நோட்டிஃபிகேஷன் ஜிஓ பாஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கான கைட்லைன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதை தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். நம்ம எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா இந்த வெப்சைட்டில் தாங்க அப்ளை பண்ணணும். ஆனால் அப்ளை பண்ணுறது இன்னும் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கல. கொடுத்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் நான் உங்களுக்கு கிளியராக ஒரு வீடியோ போட்டுடுறேன். நீங்கள் மஸ்ட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆக்டிவாக இருங்க. அப்போ தான் நீங்கள் இதனுடைய அப்டேட் அடுத்தடுத்து தெரிஞ்சிக்க முடியும். இப்போ இதை நீங்கள் அப்ளை பண்ண தயாராக இருக்கீங்க அப்படின்னா, இது போல் கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னா கண்டிப்பாக இன்ஸ்டண்ட்டாக நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ மேக் பண்ணி கொடுத்துட்டு டெலகிராமில் அதுக்கான டாக்குமெண்ட்டு, அதுக்கான அப்ளிகேஷன்ஸ், ஆன்லைனில் எப்படி ஃபீஸ் பே பண்ணுறது மாதிரி எல்லாத்தையும் வந்து லைவாக காட்டிவிடுவோம். இது போல் கவர்மெண்ட் ஜாப்னுடைய அப்டேட் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு டெலகிராமில் மஸ்ட்டு ஜாயின் பண்ணி ஆக்டிவாக இருங்க.
இந்த அரசாணைக்கான ஜிஓ வந்து பார்த்தீங்கன்னா டெலிகிராமில் பிடிஎஃபாக கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். சரியா?